إن الحمد لله إن الحمد لله الذي وحده والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين ولا عدوان إلا على الظالمين. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி, அல்லாஹுவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனைத்து நபிமார்கள் மீதும் அத்தொடரில் இறுதியாக வந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழியை வெளிவைத்து பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சத்திய இமாம்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்ற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழப்போகிற முஸ்லிமான ஆண் பெண்கள், குறிப்பாக புனிதமிகு ரமலானுடைய புனித இரவுகளான இரவுகளில் ஒன்றான இன்றைய இரவில் அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனை நீண்ட நெடிய நேரம் தஸ்பீஹ் தக்பீர் தொழுதுவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கோடு ஒன்று குழுமியிருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாஹின் நல்லடியார்களே, கெட்ட கொள்கைகள் உருவாவதற்கான அடிப்படை காரணிகளை நாம் அறிந்து வருகிறோம். அதில் மூன்று காரணிகளை நாம் இதுவரைக்கும் அறிந்திருக்கிறோம். ஒன்று, அறியாமை கெட்ட கொள்கையை கொண்டு வந்து சேர்க்கும் என்று. இரண்டாவது, வரட்டு பிடிவாதம். மூன்றாவது, தக்லீது, கண்மூடி பின்பற்றுதல். இந்த மூன்றும் நமக்கு கெட்ட கொள்கையை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை அறிந்தோம். இது நான்காவதாக இந்த கெட்ட கொள்கை உருவாவதற்கான அடிப்படை காரணம் உழு, வரம்பு மீறுதல். மனிதர்கள் வந்து இரண்டு வகைகளாக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று, நாம் கோபப்படுத்தி நம்மளை வெறுப்பேற்றினால் நாம் வரம்பு மீறுவோம். பேச்சுகளில், செயல்பாடுகளில் நம்மளையும் அறியாமல் நம்முடைய வரம்பை மீறி வார்த்தைகள் விடுவோம், அடிக்குவோம், என்னென்னமோ செய்வோம். இது கோபத்தின் மூலமாக வருகிற ஒரு எல்லை மீறுதல். இதை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் சில நேரங்களில் அப்படியே நம்ம சந்தித்தால் கூட வெகு சீக்கிரத்திலேயே தவறை புரிந்து கொள்ளுகிற தன்மைக்கு திரும்பி விடுவோம். கோபம் தணிந்த உடனே நாம கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது, நாம கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம் என்பதை அவதானிக்கிற இடத்துக்கு மனிதர் திரும்பி விடுகிறார்கள். ஆனால் இதே அன்பின் மிகுதியால் ஏற்படுகிற வரம்பு மீறுதல் இருக்குல்ல, அங்கதான் பிரச்சனையே இருக்கிறது. அன்புன்னா நாம ஒருத்தரை நேசிப்போம், நேசிக்கிறதனுடைய வெளிப்பாடாக அவருடைய தகுதிக்கு மீறி அவரை கொண்டு வந்து நம்முடைய உள்ளத்துக்குள்ள உட்கார வைக்கிறது. அவருடைய கண்ணியத்தை மீறிய ஒரு கண்ணியத்தை நாமளாக நினைத்து கொண்டு அதை உருவாக்குகிற இடமாக நம்முடைய உள்ளத்தையே வைத்துறது. அது என்ன ஆகும்னா, அந்த நபர் ஒரு மௌத்தையோ ஒரு கஷ்டத்தையோ சந்திக்கிற பொழுது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இடம் இருக்குல்ல, அது வேறொரு சிந்தனைக்கு நம்மளை கொண்டு போகும். அப்படி கொண்டு போகிற போது அங்கு நமக்கு அவரையே கடவுளுடைய இடத்துக்கு தள்ளிடுவோம். இப்ப சமீபத்துல கூட ஒரு பேட்டி நான் பார்த்தேன். நான் பதினைந்து வருடம் அவரோடு பின்னி பிணைந்திருக்கிறேன், அவர் நின்றால் நின்றிருக்கிறேன், அவர் உட்கார்ந்தால் உட்கார்ந்திருக்கிறேன், அவர் படுத்தால் படுத்திருக்கிறேன், அவர் சாப்பிட்டால் நான் சாப்பிட்டு இருக்கிறேன், அவர் தூங்கினால் நான் தூங்கி இருக்கிறேன். இப்படி பரபரப்பாக பதினைந்து வருடங்கள் ஓடி ஆடிய அந்த கால்கள் இன்னைக்கு வயது மூப்பின் காரணமாக நடுங்குகிறதை பார்த்து என்னால ஜீரணிக்க முடியல. நான் வணங்குகிற கடவுளுக்கா இப்படி? எங்க போயிட்டாங்க பாருங்க. வயது மூப்பு வரும் என்பது யதார்த்தம். ஆனா அது எனக்கு வரலாம். நான் ஆசானாக, நான் பெரிய கண்ணியவானாக நினைக்கிற அவருக்கு வரலாமா? அவருக்கு வந்த அதை ஏத்துக்கிற மனம் எனக்கு இல்லையே என்று இன்னொரு இடத்துக்கு மனிதன் அன்பின் மிகுதி மரியாதை நிமித்தமாக போகிற உழு இருக்கே, இதுதான் உலகத்தில் முதல் முதலாக கடவுள் கொள்கையில் பிழை செய்த இடம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சூரா அந்நூஹ் எழுபத்தி ஓராவது அத்தியாயத்துல ஒரு வசனம் வருகிறது. வகாலு லா ததருன்ன ஆலிஹத்தக்கும் வலா ததருன்ன வத்த வஸ்வாவ் வலா யஊஸ் வயஊக் வன்னஸ்ர். நீங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கிறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்தவர்கள், நீங்கள் உங்களுடைய கடவுள்களை விட்டுறாதீங்க, உங்க கடவுள்களான வத்தையோ சுவாவையோ யஊசையோ யஊக்கையோ நஸ்ரையோ விட்டுறாதீங்க என்று அவர்களுக்குள்ள பேசிக்கொண்டார்கள். இந்த வசனத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன உடனே இந்த ஐந்து நபர்கள் யார்? இந்த வத்து புதுசா இருக்கும் பேரு, ஆனா குர்ஆன்ல அடிக்கடி நம்ம ஓதுறதுதான். வத்து என்ற ஒரு பேரு, சுவாவ், யஊஸ், யஊக், நஸ்ர், இந்த ஐந்து பெயர்களும் என்ன யார் அப்படிங்கிற போது சொல்கிறார்கள், ரிஜாலு அஸ்மாவு ரிஜாலின் சாலிஹீன மின் கௌமி நூஹ், நூஹ் சமுதாயத்தினுடைய நல்ல மனிதர்களின் பெயர்கள். கெட்டவர்கள் அவங்க. இந்த ஐந்து பேரும் கெட்டவர்கள் அல்ல. இந்த ஐந்து பேருமே ரிஜாலுன் சாலிஹீன், சாலிகான மனிதர்கள். இந்த ஐந்து பேரும் நல்லவர்களாக இருந்த உடனே இவர்கள் இதா ஹலக்கு, இவர்கள் மௌத்தாகிறார்கள். இப்ப மௌத்தானா என்ன நடக்கும்? நல்லவர்கள் மௌத்தா போயிட்டா என்னமோ உலகத்துல யாருக்குமே மௌத் வராத போல மனிதர்கள் நேசித்தவர்கள் தள்ளப்படுகிறார்கள், எல்லாம் மீறி போகிறார்கள். இதுல கடவுளை நம்பினவன் நம்பாதவன் எல்லாத்துக்கும் ஒரே நிலைதான். கடவுளே இல்லைன்னாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னவர்கள் மூத்தா போறதுக்காக ட்ரெயின்ல ஏறி இதே மாவட்டத்தில் ட்ரெயின் இதுக்குள்ள போகுது, மேல கீழே ஏறி ட்ரெயினுடைய மேல்மட்டத்தில எல்லாம் உக்காந்துட்டு போய் கடைசியில ஒரு சுரங்கத்துக்கு உள்ள ட்ரெயின் போனா பூரா அடிச்சு செத்து இவன் ஜானம். என்னடா அப்படின்னா தலைவர் செத்துட்டாரே, தாங்க முடியல, நாங்களும் போறோம் தான். காரணம் என்னன்னா ஒரு மனிதனுடைய அந்த நேசமும் கண்ணியத்தை மதிக்கிற அந்த தன்மை உச்சத்துக்கு போனா இதுதான் நடக்கும். இப்ப இந்த ஐந்து பேரும் மௌத்தா போன உடனே ஷைத்தானு, ஷைத்தான் அந்த மக்களுக்கு வகி அறிவித்தான். வகினா என்ன சொல்லுங்க பார்க்கலாம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வகினா ரகசியமாக சொல்லுகிற தகவல், நமக்குள்ள சைத்தான் சொல்லுகிற தகவல், சரிங்களா? அல்லாவும் சொல்லுவான், சைத்தான் என்ன சொன்ன அவங்கள்ட்ட? அவர்கள் யார் தெரியுமா? அன்சிபு இலா மஜாலிசிஹிம் அல்லத்தி எஜ்லிசூன, எந்த அவையில் அவர்கள் அமர்ந்திருந்தார்களோ, எங்கு உட்கார்ந்து நமக்கு அவர்கள் கண்ணியமா தெரிந்தார்களோ அந்த இடங்கள்ல அவர்களுடைய சிலைகளை நிறுவுங்கள். வசம்மூஹு பி அஸ்மாயிஹிம், அவர்களுடைய பெயர்களை அந்த சிலைகளுக்கு பெயர் சூட்டுங்கள். என்னைக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பின்ன முன்னாடி சூட்டுங்கள் என்று சூட்டினார்கள். வெறும் பெயர் சிலைகளாக இருந்த அவைகள் அதை சூ கட்டி பெயர் சூட்டிய மக்கள் கலக்கு மௌத்தானார்கள். இப் அதுவரைக்கும் அந்த சிலைகள் வணங்கப்படவில்லை, வெறும் நினைவு சின்னங்களாக இருந்தது. அவங்க மௌத்தா போன உடனே அடுத்த ஒரு சமூகம் வருது, அவர்கள் யோபது வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் குழு நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இப்ப இந்த ஐந்து சிலைகளும் வணங்கப்படுவதற்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மத்தியில் உள்ள கால அளவு என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பத்து நூற்றாண்டுன்னு சொல்கிறார்கள். எவ்வளவு? பத்து வருஷம், சுமார் ஆயிரம் வருஷம் சொல்லுகிற புகாரில வரக்கூடிய நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது செய்தி, அருமையான செய்தி, அறிவிப்பாளர் தொடரோடு வருகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இடையில் பை அஷ்ரத்து குரூனின் ஐ பத்து நூற்றாண்டுகள் இருந்தது. அவர்கள் குல்லுஹும் அலா ஷரீஅத்தி மினல் ஹக், எல்லோரும் சத்தியமான மார்க்கத்திலேயே இருந்தார்கள். ஷிர்க் இந்த கொள்கையே வரல. ஆனால் இந்த பத்து நூற்றாண்டுகளுக்கு பின்னாலதான் இந்த ஷிர்கு உள்ள நுழைந்தது. எந்த கொள்கை? வரம்பு மீறுகிற கொள்கை உருவானது. அப்படி உருவானதனுடைய கொள்கை அப்படியே போயிடல, அது முடியல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இப்படி வரம்பு மீறினாங்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பின்னால அவர்கள்லாம் நபியே கிடையாது, நல்ல மனிதர்களுக்கு அப்படின்னா நபிமார்கள் மௌத்தானா என்ன ஆகும்? நபிமார்கள் மௌத்தானா என்ன ஆகும்? அதையும் சொன்னார், அதையும் சொல்லுகிறது. நபிமார்கள் மௌத்தாக மௌத்தாக சிலைகளாக மாற்றப்படாமல் அங்கு எச்சரிச்சிட்டு போனதனுடைய விளைவு, அவர்கள் அவர்களுடைய கபரையே கட்டி நினைவு சின்னங்களாக ஆக்கினார்கள்.
ஃபர்ஸ்ட் நினைவு சின்னம் தான். அன்பாக புரிந்து கொள்ளுங்க, இந்த நோய் நமக்கும் இருக்கும். யாராவது நம்ம இடத்துல ரொம்ப நேசமானவர்கள் மௌத்தா போயிட்டா அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான் தெரியுமா? உங்களையும் அவங்களையும் நாம சந்திக்க வைப்போம்ங்கிறான், நம்பிக்கை ஊட்டுறான். சொர்க்கத்துக்குள்ள உங்களோடு சேர்த்து நான் அனுப்பி வைப்பேன்றான் அல்லாஹ். அவங்க நீங்க முன்ன போயிட்டீங்க, நாங்க பின்னால வரப்போகிறோம்னு ரசூலா துவா சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா நமக்கு என்ன தெரியுமா? அவருடைய ஒரு போட்டா இருந்தா போதும், அவர் நினைவாக ஏதாவது ஒண்ணு சின்னத்தை வச்சுக்கிறணும் என்ற இந்த சித்தாந்தம் தான் மிக மோசமான சித்தாந்தம். இந்த தான் பின்னாடி வந்த அன்னைக்கு இருந்த அந்த மக்கள் கபர்களை கட்டினார்கள். கபர்களை கட்டியதோட விடல, அந்த இடங்களை பள்ளிவாசல்களாக மாற்றினார்கள். வரம்பு மீறி புகழ்ந்தார்கள். அந்த புகழினுடைய உச்சத்துக்கு எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய இடத்துக்கு நபிமார்களே கொண்டு போயிட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னால் கடைசியாக வந்த தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அந்த சமூகம் இன்னைக்கு முஸ்லிம் நேர் வழியில இருக்கிறதா, வழிகேட்டில் இருக்கிறதா? எதை வச்சால ஃபர்ஸ்ட் அவங்க செஞ்சது வணங்கல, ஃபர்ஸ்ட் புகழத்தான் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்க மரியமுடைய மகன் ஈசாவை புகழ்ந்ததை போல என்னை புகழ வேண்டாம். லா துத்ரூனி கமா ஆத்தரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். மரியமுடைய மகன் ஈசாவை நசாராக்கள் வரம்பு மீறி புகழ்ந்ததை போல என்னை புகழ்ந்து விடாதீர்கள். வரம்பு மீறி புகழ ஆரம்பித்தார்கள். அப்படி புகழின் உச்சிக்கு கொண்டு போய் கடைசியா இன்னைக்கு என்னன்னா அவரே வணக்கத்துக்குரியவரா போயிட்டார். வரம்பு போனதோட மட்டும் இல்ல, அவரை போல என்ன ஆக்கிறாதீங்கன்னு ரசூல்லா பயந்தாங்க. அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. சொன்னதோட மட்டும் இல்ல, ஒருவேளை நீங்க என்ன புகழணும் என்று நினைத்தால், என்ன நீங்க கண்ணியப்படுத்தணும் என்று நினைத்தால், அல்லது என்னுடைய மரியாதை உங்களுடைய உள்ளத்துக்குள் ஊற்றெடுத்து ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பெருசாலாம் ஒண்ணும் பண்ண வேணாம், ரசூலுல்லான்னு சொல்லுங்க, என்னைய பெரிய புகழ் போதும். அப்துல்லான்னு சொல்லுங்க, பெரிய புகழ் போதும். ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. ஒண்ணு, அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமை நான் என்று சொல்லுங்கள். இன்னமா அன அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. வ ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர். அவ்வளவுதான் எனக்கு மதிப்பு, அதுக்கு மேல என்னை தூக்கிறாதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக எச்சரித்துட்டு போனார்கள். இதுல உச்சபட்சத்துல கடைசி கட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எந்த நிலையிலையும் வரம்பு மீறப்பட்டிருக்க கூடாது என்பதில் எச்சரிக்கையோடு இருந்து மரண தருவாயின் இறுதியில் இருக்கிறார்கள். கடுமையான நோய், அந்த நோயினுடைய தாக்கம் அவருடைய ஒட்டுமொத்த உடலையும் வாட்டி வதைக்கிறது. அதுல அப்படியே பொத்து படுத்திருக்கிறாங்க. ஒரு போர்வை இல்ல ரெண்டு போர்வை தூக்கி அன்னை ஆயிஷா அங்க பொத்துறாங்க. நான் குளிர் அப்படியே கிடு கிடு நடுந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படி ஒரு வாட்டி வதக்குகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வார்த்தைகளை முணங்குகிறார்கள். லஅனல்லாஹு யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிக்கவானாக. இத்தகது குபூர அம்பியாயிஹிம் மசாஜிதா, தங்களுடைய நபிமார்களின் கபர்களை பள்ளிவாசல்களாக ஆக்கி கொண்ட காரணத்திற்காக அல்லாஹ் சபிக்கட்டும் தான். ஏன்? ரெண்டு பெரும் சமூகம் தான் வேதத்தை கையில வைத்திருந்தது, வரம்பு மீறி உச்சத்துக்கு போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ஆக்கப்படக்கூடாது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இருந்தார்கள். மௌத்தாகிறார்கள். இங்க இப்ப இந்த இந்த இப்ப ரசூல்லாவுக்கு இதே நிலைதான். ரசூல்லாவுடைய மரணத்தை தாங்க முடியுமா? ரசூல்லா மௌத்தாயிட்டாங்கன்ற உடனே அலறி போச்சு. பல சஹாபாக்கள் விழி பிதுங்கி போயிட்டாங்க. என்ன நடக்குது இங்க, என்ன இது எப்படி ஏத்துக்கிறது? ரசூல்லாவுக்கு மரணம் வருமா? ரசூல்லா இனி நாம பார்க்க முடியாதா? ரசூல்லாவோடு இனி நம்முடைய தொடர்பு முடிஞ்சிருச்சா என்ற மனநிலைக்கு பல சஹாபாக்கள் சிதஞ்சு போயிருந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பக்கம், ஏன்னா ரசூலா அதுக்கு முன்னால மயங்கி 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 விழுந்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை மயக்கத்துலதான் இருக்காரு போல, மீண்டும் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிருவாங்கன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல்லா மௌத்தாகல, யாராவது மௌத்தானாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க தலையை வெட்டி வந்து வாழ உருவிட்டாங்க. வாழ உருவி நிற்கிறாங்க. உழு அபரிமிதமான ரசூல்லாவுக்கு எப்படி மாறுவாங்க, உழு வருது, அந்த வரம்பு மீறு வச்சு. ஆனால் உலகமே அமை அமைதி என்று நினைத்துக் கொண்டிருந்த, மிக இலகுவான மனம் படைத்தவர் என்று நம்பிக்கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியூர்ல இருந்து வர்றாங்க. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்கன்ற செய்தி கேள்விப்படுறாங்க. எல்லோரும் என்ன நினைச்சோம், வரலாறு படிக்கிற போது உமர் தான் திடாகத்தமான போல்டான மனம் படைத்தவர் நம்பிட்டு இருந்தோம் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பேர் என்னன்னா, ரொம்ப இலகுவான மனம் படைச்சவர். குர்ஆன் வசனங்கள் ஓதுனா சொர்க்கம் நரகம் அல்லது மௌத்து கபு இப்படி எல்லாம் வந்துச்சுன்னா உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுருவாரு. அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு தொழ வைக்க போகாதீங்க, அவரோட தொழில் நின்று அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா எங்க தொழுகிறது, வேணாம்ன்றாங்க. அப்படி இலகிய மனம் படைத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே வர்றாங்க. வந்து அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த முகத்தை அந்த ஆடை எடுத்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, திபுத்த ஹய்ய வ மையத்தா, நபியே உயிரோடு இருந்த போதும் மணந்தீர்கள், மௌத்தா போயிட்டு மணக்கிறீர்கள். நான் சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஓதுகிறார்கள், நபியே உங்களுக்கு அல்லாஹ் இரண்டு மௌத்தை கொடுத்து அனுப்பவில்லை, எந்த மௌத்தை கொடுத்து அல்லாஹ் உங்களை அனுப்பினானோ ஃபக்கத் ஹஸல, அது நிகழ்ந்து விட்டது, உங்களுக்கு இன்னொரு மௌத்து வரப்போறதில்லை என்று சொல்லிட்டு இன்னக மையித், நபியே நீங்கள் மையத், வ இன்னஹு மையத்தூன், அவர்களும் மையத்து என்ற வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். ஓதி காட்டின உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அந்த என்னுடைய உடம்பு பாரமே என்னை தாங்காமல் வாளை கீழே போட்டு உக்காந்துட்டேன். திடாகத்தனமான மனம் அந்த அந்த இறை கொள்கையில சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வெளியில வர்றார்கள். வந்து சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், மன் கான யஅபுது முஹம்மதன், யாரெல்லாம் முஹம்மதை வணங்கினீர்களோ, யாரும் வணங்கல, இந்த உழு மௌத்து வராதுன்னு நினைக்கிறோமே அது இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கொள்கை நம்ம சும்மா பேருக்கு இல்ல, இன்னைக்கும் ரசூல்லா மௌத்தாகல, ஹயாத்துன் நபி என்று பெயர் வைத்து அழைத்துக் கொண்டப்பட்டு இருக்கு. ஆனால் இந்த கொள்கைக்கு சாவுமனை அடிச்சது முதல் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல்லா மௌத்தான உடனே அடிச்சார்கள். மன் கான யஅபுது முஹம்மதன், இப்படி நினைப்பதே முஹம்மதை வணங்குவதற்கு சமம். அவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹு மா கத் மாத், இவர் மௌத்தாகி விட்டார். ஃபஇன்ன முஹம்மதன் மாத், முஹம்மது மௌத்தாகி விட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் கான யஅபுதுல்லாஹ், யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்கினீர்களோ, ஃபஇன்னஹு ஹய்யுன், அவன் உயிரோடு இருப்பவன், லா யமுத்து, மரணிக்காதவன். நேசத்தை அப்படி தூக்கி அங்க போட்டணும் என்று சொன்ன உடனே சொல்லிட்டு இந்த இடத்துக்கு அபூபக்கர் எப்படி வந்தார்கள் அப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நம்பிக்கைக்கு வருவதற்கு ஒரு பாடத்தை அல்லாஹ் ஏற்கனவே நடத்தியிருந்தான். உஹது களத்தில், உஹதுல ரசூல்லா மௌத்தா போனாங்கன்ற உடனே எல்லாம் தெரிச்சு ஓடுகிற போது அல்லாஹ் ஒரு வஹி அனுப்புனான். வமா முஹம்மது இல்லா ரசூல், முஹம்மது தூதரை தவிர வேறு இல்லை. இவர் யார்? மனிதர். கத் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இவருக்கு முன்னால் பல தூதர்கள் சென்று விட்டார்கள். அஃப இன் மாத அவ் குத்தில, இவர் மௌத்தானாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ நீங்க உங்களுடைய வந்த வழியை திரும்பி போயிருவீங்களா?
போய் மீண்டும் பெரியார்கள், முன்னோர்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், சுகதாக்கள், நல்லவர்கள் என்று உங்களுடைய வழியை பின்னோக்கி போயிருவீங்களா? அப்படி போனால் யதுர்ருல்லாஹ ஷையா, நீங்க அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் செய்ய இயலாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான பாடத்தை நடத்தினான். அந்த பாடம் இதே வசனத்தை தான் மீண்டும் ஓதி காட்டுகிறார்கள். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது தூதர் தவிர வேற இல்லப்பா என்ற பாடத்தை நடத்தி முடித்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குழுவை முஸ்லிம் உம்மாவிலிருந்து நீக்கிட்டான் நம்பினார்கள். அன்னைக்கு முடிச்சிட்டார்கள். ஆனால் இந்த சஹாபாக்கள் காலம் போன உடனே இந்த கொள்கை அப்படியே மேல வந்துச்சு. கொள்கை இன்னைக்கு வந்து அலி அலி அல்லாஹ்வை குலு பண்ணார்கள், வரம்பு மீறினார்கள். இன்னைக்கு ஒரு மதமாகவே பிரிஞ்சு நிற்கிறார்கள். ஷியா என்ற ஒரு மதமே இன்னைக்கு உருவானது வந்து வேற எதுல இல்லை, வரம்பு மீறுதலால் ஏற்படுவது. அதனுடைய அசர்கள், அதனுடைய சின்ன சின்ன பிசுறுகள் எல்லாம் கபரு வணக்க வழிபாடுகள், கொடி மரங்கள், அதனுடைய எல்லா தாக்கங்களுடைய விளைவுதான் இன்னைக்கு முஸ்லிம்களுடைய எல்லா ஊர்களிலும் பறந்து விரிந்து உள்ள வந்திருப்பதற்கு அடிப்படை காரணமே இந்த உழு, வரம்பு மீறுதல் என்ற பெரும் நோய்தான். அவுலியாக்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள், நமக்கு தெரியாது. வலிமார்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள், நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்ததெல்லாம் முஃமின், இறை நம்பிக்கையாளர்கள் என்றதுதான் வெளிப்படைய வைத்து ரசூலாவை பார்க்க முடியும் என்று சொன்னார்கள். ஆனா இன்ன வரைக்கும் இந்த உம்மா ஏன் மீள மாட்டுது என்பதை புரியுங்கள். இந்த உம்மா மீள வேண்டுமானால் ஒரே வழி, அவர்கள் உழுவை விட்டுவிட வேண்டும். ரசூல்லாவையே நீங்க வரம்பு மீறி புகழக்கூடாது என்றால், நீங்க இப்ப அப்துல் காதிர் ஜெயிலானின்னா பல பள்ளிவாசல்கள்ல குதிக்கிறான், கத்தசல் என்னென்னமோ சொல்றாங்க, புது புது வார்த்தைகள். அல்லாஹ் சொல்வது போல அல்லாஹ் என்ற பெயரை கேட்டா அவர்களுக்கு கஷ்டமா இருக்கு. அல்லாஹ் அல்லாத பெயரை சொன்னோடனே மன குதூகலங்கள் ஆயிருது. அல்லான்னு சொன்னா அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துருவான். ஷேக் அப்துல் காதிர் ஜெயிலானின்னு போனா போதும், கத்தசல்லா குதிரத்தில் பறக்கத்தில் பாரக்கத்தில் ஓட்டு போட்டு தள்ளுறாங்க, பள்ளிவாசலே அதிருது. காரணம் என்னன்னா இந்த உழு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹுடைய தூதருக்கு என்ன மதிப்பு வைக்கணும் என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கார். அதுல பின்னாடி நம்ம சரியான நம்பிக்கையை ரசூல்லாவை எந்த இடத்துல வைக்கணும் என்பதை பார்ப்போம். ஆனால் எந்த மனிதனையும் வரம்பு மீறி நம்ம நேசிச்சிடக்கூடாது, யாரையுமே நேசிச்சிடக்கூடாது. எல்லோருக்கும் நேசம் என்பது ஒரு இடத்துல இருக்கும், மௌத்தாவார்கள் என்பதை அழகாக புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப நேசிக்கிறீங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை சந்திக்க வைப்பான். என்ன இனிமேல் பார்க்கவே முடியாது என்ற பராமுகமான கொள்கையில, பாக்கியமற்ற கொள்கையில இருக்கிறீங்க. அல்லாஹ் பாக்கியமிக்கது உங்களை உங்களுடைய குடும்பத்தோடு சேர்த்து வைப்பேன் என்கிறான். நீங்க அவர்களை சந்திப்பீர்கள், நீங்க அவர்களோடு உறவாடுவீர்கள். அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி நேசத்துக்குரியந்தார்களோ அதை விட பன்மடங்கு உங்கள் மீது நேசத்துக்குரியவர்களாக மாற்றுவான் அல்லாஹ் சொர்க்கத்தில் என்று வாக்குறுதி கொடுக்கிறான். ஆனால் அதையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நாங்கள் நினைவு சின்னங்கள் அமைப்போம் என்று போனீர்களானால் இதை விட துர்பாக்கிய நிலை இந்த சமூகத்துக்கு வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து அல்லாஹ் இடத்துல கேட்போம், இறைவா, யார் மீதும் வரம்பு மீறி நேசத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகிறார்கள், எங்களுக்கு உன் நேசத்தை, நேசம் என்பது எப்படி இருக்கணும்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அது வணக்க வணக்க வழிபாட்டுல வர்றது. ஆனால் வரம்பு மீறி யாரையும் நேசிக்காத, வரம்பு மீற விடாத எங்களை எங்களை அடக்கி வை போதும் என்பதை அல்லாஹ்விடத்தில் சரணாகதியாவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி புரிந்து நடக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.